அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம் குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட் உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை தேடி என் குரல் வடிவில் நாம் இன்று சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேள்பாரி நாவலின் ஒன்பதாம் பிரிவிற்குள் செல்கிறோம் சென்ற பிரிவிலே குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தன் பாரியை காண வந்திருக்கிறார் எதற்காக வந்திருக்கிறார் தொடர்ந்து காண்போம் நீங்க வேள்பாரி பிரியரா வேள்பாரி நாவல் வாசிக்கணும்னு ஆசையா இருந்தீங்களா அப்போ இப்படிக்கு வானவில்லால் வலையொழி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நான் தொடர்ந்து வேள்பாரி நாவலினுடைய பகுதிகளை வாசித்து இங்கே பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன் அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள் இப்போது ஒன்பதாம் பிரிவிற்குள் செல்கிறோம் கபிலர் எவ்வியூருக்கு வரதுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வு தான் இது சித்தாற்றினுடைய வடபுலத்தை சார்ந்த பாணர் கூட்டம் ஒன்று எவ்வியூருக்கு வந்திருந்தது அவர்கள் வேட்டை சமூக பின்புலத்திலிருந்து பாணர்களாக மாறினவங்க யாழ் தெய்வமான மதங்கனையும் மதங்கியையும் வணங்குபவர்கள் இந்த குழு தலைவன் மதங்கன் என்றும் தலைவி மதங்கி என்றும் அழைக்கப்படுவார்கள் தாங்களே வேட்டையாடி அந்த விலங்கிலிருந்து யாளுக்கு நரம்பு எடுத்து கட்டுவாங்க அந்த விலங்கோட தோல் கொண்டு பறை செஞ்சுக்குவாங்க இவர்களோட கூத்து நள்ளிரவுக்கு பிறகுதான் தொடங்கும் அரிசியோட அளவு பருமன் கொண்ட யாழ் நரம்புகள் மீட்டப்பட்டு பறை ஒலிக்க தொடங்கும் போது வேட்டை விலங்கின் சீற்றம் ஆரம்பமாகும் சிறு பறையின் ஒளியில் தொடங்கிற கூத்து நேரம் ஆக ஆக சீற்றம் கொண்டு காட்டையே மிரட்டும் குகை விலங்கு வெளியில் வந்து எட்டி பார்க்கும் அதோட கண்களில் இருக்கும் நீல ஒளி இருளுக்குள் ஊர்ந்து இறங்கும் இந்த குழுவினரோட அடையாளமே தோல் கருவியான தடாரிதான் தடாரிகளை துணியால் கட்டி கூடையில் வைத்து காவடியை போல ரெண்டு பக்கமும் தூக்கிட்டு வருவாங்க பயணத்தின் போது அவற்றை கீழே இறக்கி மண்ணில் வைக்கவே மாட்டாங்க தடாரி மண்ணை தொட்டுருச்சுன்னா அங்கு கூத்து நிகழ்த்தி தான் அவற்றை தூக்க வேண்டும் அதனால கூத்து எந்த இடத்துல நடக்குமோ அங்க மட்டும்தான் தடாரிய கீழே இறக்குவாங்க மற்ற நேரங்களில் எல்லாமே காவடியை போல தோளிலும் கை போல இடுப்பிலும் தான் இருப்பாங்க தங்களோட முன்னோர்கள் வேட்டையாடிய யானையோட காலடியின் அளவு கொண்டே இந்த தடாரிய வடிவமைப்பாங்க கூத்து நடந்துட்டு இருக்கும் எந்த நேரத்துல தடாரிகளை எடுத்து பெரும் மதங்கன் களம் இறங்குவான் அப்படின்றது யாருக்கும் தெரியாது யாழ் தேவதை உருகி அழைக்க ஏதோ ஒரு கணத்தில் சினம் கொண்டு இறங்குவான் தடாரிகள் எழுப்பும் ஒலி கேட்டு மலை தெய்வம் உள்ளொடுங்கும் மதங்கன் மலை நடுங்க ஆடுவான் தடாரிகளினுடைய பேரொளி காட்டை இடிக்கும் காட்டினுடைய ஆதி மைந்தர்கள் ஆடிய ஆட்டம் அது மதங்கனின் ஆட்டத்தை கதையாக கேட்கும் போதே, பலரும் நடுங்குவார்கள் மதங்கன் கூட்டம் வந்திருக்கிறது என்பதை கேள்விப்பட்டு பாரி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை பாரி இதுவரை மதங்கனின் கூத்தை பார்த்தது இல்லை பாரியின் மனைவி ஆதினி அவள் புதினி மலையின் குலமகள் அவள் சிறுவயதில் பொதினி மலையில் தந்தையோடு சேர்ந்து மதங்கனின் நிகழ்வை பார்த்து பயந்து அழுததை பற்றி பாரியிடம் பல நாள் சொல்லியிருக்கிறாள் ஏனோ பரம்பு நாட்டுக்கு மதங்கனின் கூட்டம் இதுவரைக்கும் வந்ததே இல்லை நீண்ட காலத்துக்கு பிறகுதான் பாரி கேள்விப்பட்டான் சித்தாற்றங்கரையில் இருந்த நெட்டூர் மலையை சோழன் கைப்பற்றி விட்டான் என்று அந்த மண்ணின் மகா கலைஞர்களான மதங்கர்கள் இப்போது அவனது கடல் பணிகளுக்கு ஏவல் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர் யாழ் இசையின் பெரும் தேவிகளான அந்த குல பெண்கள் சோழ அரண்மனையில் விரலிகளாக மாறி கிடக்கின்றனர் பேரரசை உருவாக்கும் கனவுக்கு எண்ணற்ற இனக்குழுக்கள் இரையாக்கப்பட்டுவிட்டன மதங்கர் இனமே முற்றிலும் அழிந்து போய்விட்டது என நினைத்து கொண்டிருந்த பாரிக்கு தப்பி அந்த பாணர் குழுவை பார்த்ததில் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை பாரிக்கு இரண்டு மகள்கள் மூத்தவள் பெயர் அங்கவை இளையவள் பெயர் சங்கவை சிறுமியின் விளையாட்டை இன்னும் தொலைக்காமல் இருக்கும் சங்கவையை விட ஆறு ஆண்டுகள் மூத்தவள் அங்கவை பாரியினுடைய குலக்கொடி தந்தையினுடைய எண்ணத்தை அவரது கண்களில் இருந்தே கண்டறிந்து விடுவாள் அங்கவை தாய் ஆதினிக்கு அங்கவையின் மீதான வியப்பு எப்போதும் நீங்கியதே இல்லை தான் அறியாத பாரியை இவள் எப்படி கண்டறிகிறாள் என எத்தனையோ முறை நினைத்திருக்கிறாள் உன்னோட பேச்சுதான் தந்தை கேட்பார் என ஒருமுறை கூட சொல்லியதில்லை ஆனால் தந்தையை போலவே நீ சொல்கிறாயே என சொல்லாத நாளில்லை எது ஒன்றும் அவளின் கண் கொண்டு பாரி பார்ப்பதும் பாறையின் எண்ணம் கொண்டு அங்கவை சிந்திப்பதும் எப்போதும் நடக்கும் நிகழ்வுகள் ஆகிவிட்டன ஒரு நாள் நண்பகல்ல அருவி குளியல் முடித்து உணவுக்காக எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க சமையல் தயாராகி கொண்டிருந்தது அருகில் இருந்த பாறையின் மீது ஏறி முடிக்காய சுடு வெயில் தாங்கி நின்றான் பாரி சிறு துணியால் தலை துவட்டியபடியே ஆதினியும் அங்கவையும் பாறை ஏறி வந்தனர் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தந்தையே என கேட்டாள் அங்கவை குரல் கேட்டு திரும்பாமல் கண்டுபிடி என்றான் பாரி எதிரில் விரிந்து பறந்த காடு பின்புறம் கேட்கும் அருவியின் ஓசை எங்கும் சிதறடித்துத் திரியும் பறவைகள் அவ்வப்போது வீசி செல்லும் காற்றின் சலசலப்பு என அனைத்தையும் பார்த்தனர் ஆதினியும் அங்கவையும் மறுமொழிக்காக காத்திருந்தான் பாரி ஆதினி சொன்னால் எங்கும் பறவைகளின் குரல் கேட்கிறது ஏதாவது ஒரு பறவையின் குரலில் துயரத்தின் சாயல் வெளிப்பட்டிருக்கும் அதைதான் நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லை தந்தை வேறு ஒன்றை கொண்டிருந்தார் அதை நான் கண்டுபிடித்து என்றாள் சொல்லும் போதே அவளது முகத்தில் வெட்கம் பூத்து நின்றது பாரி அவளை உச்சி முகர்ந்தான் ஆதினிக்கு கோபம் வந்தது அவள் எதை சொல்கிறாள் நீங்கள் எதை பார்த்தீர்கள் சொல்லுங்கள் என்றாள் சற்றே பொறாமையுடன் அங்கவை சொன்னாள் அம்மா அதோ அந்த மூலையில் சந்தன வேங்கை மரம் நிற்கிறது பாருங்கள் தந்தை அதைதான் பார்த்து கொண்டிருந்தார் இப்போது ஆதினி முகத்தில் வெட்கம் ஓடியது இவ்வளவு நேரம் அந்த திசையை பார்த்து கொண்டு நின்றது அதனால் தானா என்றாள் ஆதினி ஆம் நம் மகளையும் காதல் அழைத்து செல்லும் அதற்குள் நாம் அவளுக்கு செய்ய வேண்டியவற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் பாரி என்ன அது என ஆர்வத்தோடு கேட்டாள் ஆதினி நிலமெங்கும் அறியப்பட்ட பெரும் புலவர்கள் பரணரும் கபிலரும் அவர்களில் ஒருவரேனும் பரம்பு நாட்டுக்கு வரமாட்டார்களா என பல நாட்கள் விரும்பியிருக்கிறேன் அந்த விருப்பம் இன்று வரை நடக்கவில்லை என் மகள் மனம் முடித்து செல்வதற்குள் அவர்கள் வரவேண்டும் என்று மனம் ஏங்குகிறது அவர்கள் எழுத்து கற்றவர்கள் அவர்களிடம் இருந்து என் மகளும் என் மக்கள் சிலரேனும் எழுத்து கற்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றான் பாரி அது எனக்கான உங்களின் விருப்பம் தந்தையே அதைவிட ஆழமான ஆசைகள் உங்களிடம் உண்டு அவை நிறைவேற வேண்டும் என்றுதான் நான் விரும்புவேன் என அங்கவை சொன்னாள் பாரியே சற்று வியந்து எதை சொல்கிறாய் என கேட்டான் அங்கவை சொன்னாள் பரம்பு நாட்டில் முழங்காத பறை இல்லை ஆடாத கூத்து இல்லை மீட்டாத யாழ் இல்லை ஆனால் மதங்கர் கூட்டம் இந்த மண்ணை மிதிக்கவில்லை என்ற ஏக்கம் நீண்ட நாள் உங்களின் ஆழ் மனதில் உண்டு உங்களோடு அமர்ந்து அந்த இசையையும் கூத்தையும் நான் காண வேண்டும் அதுதான் எனது ஆசை என்றாள் சமையல் தயாராகிவிட்டதால் கீழிருந்து அழைக்கும் குரல் கேட்டது நீ போய் முதலில் உணவு எடு நாங்கள் வருகிறோம் என்று மகளை அனுப்பி வைத்தான் பாரி அவனது கண்கள் கலங்கியிருந்தன கவனித்த ஆதினி என்னவென்று கேட்டாள் மதங்கர் நாட்டை சோழன் அடிமையாக்கி கொண்டான் அந்த மகத்தான இசைவாணர்கள் வர இனி வாய்ப்பே இல்லை என சொல்லும்போது போது பாரியின் குரல் உடைந்தது செய்வதறியாது நின்ற ஆதினி அவன் தோளை தொட்டாள் சற்றே மனக்கலக்கம் தணிந்தது சரி வாருங்கள் அந்த சந்தன வேங்கை மரம் வரைக்கும் பெய் வருவோம் என்றாள் சிறிய நகைப்போடு பாரி சொன்னான் மகள் இருக்கும் நீ அழைத்திருக்க வேண்டும் அந்த துணிவை ஏன் இழந்தாய் ஆதினி சொன்னாள் எனது கண்களை நீங்கள் பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் நீங்கள்தான் அவற்றை நேர்கொண்டு பார்ப்பதே இல்லையே இந்த தாக்குதலை பாரி எதிர்பார்க்கவில்லை ஆதினியின் கண்கொண்டு கண் கொண்டு பார்க்க தவறிய நாட்கள் எத்தனையோ காலம் எவ்வளவு வேகமாக அழைத்து கொண்டு போகிறது கணவனின் இடத்தை தந்தை எந்த கணம் விழுங்குகிறான் என்பதை கணிக்கவே முடியவில்லையே என எண்ணங்கள் அலைமோதி கொண்டிருக்க பாரி சொன்னான் நீதான் எனது கண் கொண்டு பார்த்தவள் புரியாமல் ஆதினி உண்மையில் நான் பச்சை புறா ஒன்றின் மாறுபட்ட குரல் ஒலியை தான் கேட்டுக்கொண்டிருந்தேன் அங்கவை காதல் பருவத்தில் நிற்கிறாள் அவளின் கண்களின் வழியே அவள் பார்க்க தொடங்கிவிட்டாள் அவளின் கண்களுக்கு சந்தன வேங்கை வேங்கைதானே முதலில் படும் அதை தான் தந்தை பார்த்திருப்பார் என நம்பி சொன்னாள் என்றான் நீங்கள் ஏன் அதை ஒப்புக்கொண்டீர்கள் என கேட்டாள் மெல்லிய சிரிப்போடு பாரி சொன்னான் குழந்தைகளிடம் விட்டு கொடுக்கும் போதும் தோற்கும் போதும் தான் ஒரு ஆண் தாய்மையை அனுபவிக்கிறான் இதை ஆதினி எதிர்பார்க்கவில்லை சற்றே கலங்கிய அவள் பாரியின் நெஞ்சில் சாய்ந்து சுடுவெயில் மறைய இதழ் பதித்தாள் அள்ளிரவு சிறு நிலவு காடெங்கும் சாம்பல் தூவி கொண்டிருந்தது ஊர் மன்றலில் பந்தங்கள் ஏற்றப்பட்டு எவ்வியூர் முழுக்க திரண்டிருந்தது செய்தி கேள்விப்பட்டு பலரும் இரவோடு இரவாக வந்து கொண்டிருந்தனர் மதங்கி யாழ் மீட்ட தொடங்கியதில் இருந்து பார்வையாளர்கள் இமை சிமிட்டுவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருந்தது கருவிகள் ஒவ்வொன்றாக இணைந்தன சிறுபறையும் அரிப்பறையும் முழங்கும் போது இருள் நடுக்கம் கொள்ள தொடங்கியது சலங்கை அணிந்த பெண்கள் இருவர் நெடுநிழல் நகர வெறி கொண்டு ஆடினர் பாரியின் இடது பக்கம் அங்கவை அமர்ந்திருந்தாள் வலது பக்கம் அமர்ந்திருந்த ஆதினியின் அருகில் சங்கவை இருந்தாள் தேக்கன் முடியன் உள்ளிட்ட பலரும் மரப்பலகை ஒன்றின் மேல் அமர்ந்திருந்தனர் அவர்களுக்கு நேர் எதிரில் பாட்டாபிரை என சொல்லப்படும் பாட்டன்மார்களுக்கான மேடை இருந்தது எவ்வியூரின் மிக மூத்தவரான வாரிக்கையன் அங்குதான் அமர்ந்திருந்தார் அவரைச் சுற்றி முதியவர்கள் பலரும் அமர்ந்திருந்தனர் கூத்தின் பாங்கில் துயரத்தின் நெடுங்குரல் மேலே எழும்பியது அழிந்த இனத்தின் கடைசி பாடகன் தனது குரல் நாளங்கள் வெடிப்பதை போல் பாடத் தொடங்கினான் இன்றோடு குரல் வெடித்து சாக வேண்டும் என்பதே அவன் விளைவாக இருந்தது ஆரா துயரை கலையாக்கும் போது கலைஞன் படும் வேதனைக்கு இணை கூற சொல்லில்லை குரலும் சலங்கையும் யாழும் பறையும் ஒன்றை ஒன்று விலகியும் விழுங்கியும் நகர்ந்தன போர் குதிரைகளின் விரட்டுதலில் இருந்து தப்பியோடும் ஓர் இசைக்கலைஞனின் காலடி ஓசை தனித்து கேட்டுக்கொண்டிருப்பதைப் போல பாரி உணர்ந்தான் அந்த ஓசை எந்த கருவியில் இருந்து வருகிறது என்பதை அவனது கண்கள் தேடிக்கொண்டிருந்தன எல்லோரும் மெய் சிலிர்த்து பார்த்து கொண்டிருந்த கணத்தில் இரு தடாரிகளோடு குதித்து உள்ளே இறங்கினான் மதங்கன் அதுவரை முழங்காமல் இருந்த அனைத்து தடாரிகளும் ஏக காலத்தில் ஒலி எழுப்பின சற்றும் எதிர்பாராத பேரிசை பாரியே குலுங்கி உட்கார்ந்தான் பயந்த சங்கவை அம்மா என கத்திய ஓசை பக்கத்தில் இருப்பவருக்கு மட்டுமே கேட்டது ஆதினி அவளை அணைத்து மடியில் இருக்கி கொண்டாள் அதை கவனித்த பாரியின் கண்களுக்கு சிறுவயதில் பயந்து கத்திய ஆதினியும் சேர்ந்து தெரிந்தாள் மதங்கன் தாவி உள்ளிறங்கிய இடத்தில் மண் பெயர்ந்து மேலே எழுந்தது வேட்டையாடிய யானையின் காலடி நிலத்தை அதிர செய்வதைப் போல அது இருந்தது ஒரு ஆட்டம் தொடங்கும் கணத்தில் இவ்வளவு ஆவேசம் கொண்டு நிகழுமா என்ற வியப்பு எல்லோருக்கும் இருந்தது இரு முகப்பறையான தடாரியை கையால் அடித்து முழங்க வேண்டும் அவன் இரண்டு நடை முன்னும் பின்னுமாக தவ்வி தவ்வி தடாரிகளில் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தான் மதங்கனின் குடுமி களன்று சிகை சுழன்று எழும்பியது வெறு ஏறிய மதங்கன் கால்களை முன்னும் பின்னுமாக மாற்றி குதி காலால் குத்தி குத்தி ஆடினான் மத யானை தனது நிழலை கொள்ள மீண்டும் மீண்டும் தந்தத்தால் மண்ணை குத்துவது போல அது இருந்தது எல்லா கருவிகளும் முழங்கிக் கொண்டிருந்தன பாரி உறைந்த நிலையில் மதங்கனை பார்த்து கொண்டிருந்தான் மூதாதையர்களின் ஆதி கூத்து மதங்கன் மயங்கி சரிந்ததோடு முடிந்தது பின்னிரவில் கூத்து முடிந்ததும் எல்லாரும் கலைந்தனர் கலைஞர்கள் இசைக்கருவிகளை துணிகளில் எடுத்து காட்டினர் மதங்கனை அருகில் அழைத்து அமர செய்த பாரி அவன் உள்ளங்கையை தொட்டும் தடவியும் பார்த்தபடி நீண்ட நேரம் எதுவும் பேசாமல் இருந்தான் உள்ளங்கை சிவந்து இறுகி போயிருந்தது நீங்கள் இங்கேயே தங்கிவிடுங்களேன் என்றாள் ஆதினி இல்லை நிலை கொள்ளக்கூடாது என்பது தெய்வ வாக்கு என்றான் மதங்கன் நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தான் பாரி நாங்கள் தப்பி ஓடுகிறோம் மீளா துயர் எங்களை விரட்டுகிறது ஓரிடத்தில் நின்றுவிட்டால் துயர் முழுமையும் கவிந்துவிடும் அதனால்தான் மறுபகல் காணாமல் இரவோடு இரவாக ஆடிய நிலம் விட்டு அகல்கிறோம் விளக்கி சொல்ல மனதில் துணிவு இல்லை எனவேதான் தெய்வ வாக்கு என்கிறோம் என்றான் மதங்கன் பாரிக்கு சொல்ல எதுவும் இல்லை உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் என்றான் மதங்கன் கேட்பதற்கு சற்றே தயங்கினான் தயங்காமல் கேளுங்கள் என்றார் தேக்கன் மதங்கன் மெல்லிய குரலில் கேட்டான் எதுவும் வேறு வேண்டாம் கொல்லிக்காட்டு விதை கொடுங்கள் பாரி அதிர்ந்து பார்த்தான் யாரும் எதிர்பாராத ஒன்று என்ன பதில் சொல்வது என தெரியவில்லை இப்படி ஒரு பொருள் இருப்பதே வெளியில் உள்ளவர்களுக்கு தெரியாது இதை எப்படி கேட்டான் மதங்கன் நீடித்த மௌனம் கலைத்து தேக்கன் சொன்னான் பரம்பின் ஆதி பொருட்கள் குலம் தாண்டக்கூடாது என்பது குலநாகினி வாக்கு வேறு எது வேண்டுமானாலும் கேளுங்கள் குலநாகினியின் வாக்கு காப்பாற்றப்படட்டும் நாங்கள் புறப்படுகிறோம் என சொல்லி வேறு எதுவும் கேட்காமல் மதங்கன் எழுந்தான் அவன் உள்ளங்கை பாரியிடம் இருந்தது தடாரியை அடித்து அடித்து வடுவேறிய கை அதை தொட்டு அழுத்தியபடியே தலை நிமிராமல் பாரி சொன்னான் எடுத்து வாருங்கள் மாளிகை நோக்கி வீரர்கள் ஓடினர் நான்கு நாட்களுக்கு முன்னர் மதங்கன் கூட்டம் மேற்கு எல்லையின் வழியாக பரம்பு நாட்டுக்குள் நுழைந்தனர் பன்றி காட்டின் அடிவாரம் இருக்கும் காட்டம்தான் முதல் சிற்றூர் அந்த திசை வழியாக நுழையும் எந்த பாணர் கூட்டமும் அந்த ஊரை வந்தடையும் அதன் பிறகு வீரன் ஒருவன் அந்த கூட்டத்தை அழைத்து கொண்டு மூன்று நாட்கள் பயணித்து எவ்வியூர் கொண்டு வந்து சேர்ப்பான் அப்படித்தான் இவர்களும் வந்தார்கள் வரும் வழியில் கூட்டத்தில் இருந்த பெண் ஒருத்தி மயங்கி சரிந்தாள் என்ன என அழைத்து வந்த வீரன் கேட்டறிந்த போதுதான் தெரிந்தது ஆகாரமின்றி தொடரும் பயணம் இது என்பது குடுவையில் இருந்த நீரை தெளித்து அவளை எழுப்பினர் பக்கத்தில் ஊர் எதுவும் இல்லை உணவுக்கு என்ன செய்யலாம் என யோசித்த வீரன் சிறிது தொலைவில் இருந்த குளத்துக்கு அழைத்து சென்றான் மதங்கன் கூட்டமும் ஆவலோடு போனது குளக்கரையை அடைந்ததும் நீங்கள் உட்காருங்கள் நான் மீன்பிடித்து வருகிறேன் என்றான் கையில் வலை இல்லை குத்தீட்டு இல்லை எதை வைத்து மீன் பிடிப்பாய் என மதங்கன் கேட்டான் இடுப்பு துணியில் முடிந்து வைத்திருந்த சிறிய காய் ஒன்றை எடுத்து காட்டினான் வீரன் இதை வைத்து எப்படி மீன் பிடிப்பாய் என கேட்டான் மதங்கன் பாருங்கள் என்று சொன்ன வீரன் அந்த காயை அருகிலுள்ள உள்ள கல் மீது வைத்து தட்டினான் அதை இரண்டாக உடைந்தது ஒரு துண்டை எடுத்து இடுப்பு துணியில் முடிந்து கொண்டான் மறு துண்டை கல்லால் தட்டி பொடி பொடியாக ஆக்கினான் அதை துளியும் மிஞ்சாமல் எடுத்து குளத்தில் தூவி விட்டான் அவன் தூவிய இடத்தை பார்த்து கொண்டிருந்தான் மதங்கன் நீர் சிறிது கலங்க ஆரம்பித்தது சிற்றலைகள் தோன்றின வீரன் சொன்னான் இது கொல்லிக்காட்டு விதை காக்காய் கொல்லி விதை என்றும் சொல்வோம் அதை மீன்களும் பறவைகளும் விரும்பி தின்னும் பிறகு சிறிது நேரத்திலேயே மயக்கமடைந்துவிடும் என்றான் மதங்கன் ஆச்சரியத்தோடு கேட்டான் மீன் எப்படி மயக்கமடையும் அதோ பாருங்கள் என்றான் வீரன் மதங்கன் அந்த இடத்தை பார்க்க மீன்கள் மேலும் கீழுமாக சுழன்றும் பிறண்டும் நீந்திக் கொண்டிருந்தன பெரிய மீன் ஒன்று மட்டும் மெல்ல அசைத்தபடி மிதக்க ஆரம்பித்தது வீரன் உள்ளே இறங்கி ஒவ்வொன்றாக எடுத்து கொடுக்க ஆரம்பித்தான் வாய் பிளந்து நின்ற மதங்கன் அதை வாங்கினான் எட்டு பேருக்கு தேவையான மீன்களை எடுத்த பிறகு வீரன் கரையேறினான் இன்னும் சில மீன்கள் மிதந்து கொண்டிருந்தன நமக்கு இவை போதும் அவை சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்து நீருக்குள் சென்றுவிடும் அதுவரை பறவைகள் எதுவும் கொத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நெருப்பு மூட்ட தீக்கல் எடுக்க சென்றான் வீரன் மதங்கன் பார்த்து கொண்டே இருந்தான் மாளிகைக்கு சென்ற வீரர்கள் பெரும் தாளி பானையை தூக்கி வந்து பாரியின் முன்னால் வைத்தனர் மதங்கனின் கண்கள் வியப்பு நீங்காமல் பானைக்குள் பார்த்தன அதே காய்கள் பாரி சொன்னான் எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் தேக்கனின் மனம் பதறியது ஆதினிக்கு என்ன சொல்வது என புரியவில்லை குல வழக்கங்களை மீறும் இடங்களுக்கு சாட்சியாக நிற்பவர் யாராக இருந்தாலும் உள்நடுக்கம் கொள்வர் எல்லோருக்குள்ளும் ஒருவித வித அச்சம் உண்டானது இறுக்கமான அந்த சூழலில் மதங்கனின் இரு கைகளும் தாளிக்குள் இருந்து கொல்லிக்காட்டு விதையை கை நிறைய அள்ளின தடாரி பேரொலி எழுப்பிய போது உணர்ந்ததைப் போல பல மடங்கு நடுக்கத்தை இப்போது உணர்ந்தனர் ஒன்பதாம் பிரிவு எப்படி இருந்தது முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி என்று பாரியினுடைய கருணை உள்ளத்தை அறிந்திருந்த நாம் இன்று மதங்கனுக்கு கொல்லிக்காட்டு விதைகளை கொடுக்க முன்வந்த அந்த உள்ளத்தை என்னவென்று சொல்வது கருணையின் உருவம் பாரி என்பதற்கு மாற்று வார்த்தைகள் வேறு எதுவும் இல்லை குல நாகினியின் வாக்கு மீறப்பட்டது மதங்கனின் கைகளுக்கு கொல்லிக்காட்டு விதைகள் சென்றன இதனால் என்ன விளைவு ஏற்பட போகிறது தொடர்ந்து இணைந்திருங்கள் வேள்பாரியின் முதல் எட்டு பிரிவுகள் வேள்பாரி என்ற பிளேலிஸ்டில் இருக்குது இதுவரை கேட்காதவர்கள் அதை சொடுக்கி கேட்கலாம் உங்களுக்கு இது போன்ற கதைகளை கேட்பதில் விருப்பம் என்றால் என்னுடைய வலையொலி பக்கமான இப்படிக்கு வானவில்லாளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் எனக்கு அளித்து வாருங்கள் தொடர்ந்து இணைந்திருப்போம் மகிழ்ந்திருப்போம் நிறைந்திருப்போம் நன்றி